அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. முளைக்கட்டிய பச்சை பயிறு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முளைக்கட்டிய பச்சை பயிறு கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, மல்லித்தூள், மிளகாத்தூள், கருவேப்பிலை, முளைக்கட்டிய பச்சை பயிறு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம அதில் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆறுந்தட்டிக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு வாசத்தோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். போன பிறகு நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. அதோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் தக்காளி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க மல்லிப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாப்பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. அதோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ம மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த முளை கட்டின பச்சை பயிரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலாவோட முளை கட்டின பச்சை பயிறு எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ பச்சை பயிறு நம்ம முளை கட்டின பச்சை பயிறு வேகிறதுக்காக நம்ம தேவையான அளவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போது மூடி வச்சு மூடி நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். குக்கரில் முளைக்கட்டின பச்சை பயிரை வேக வைக்கிறத விட இந்த மாதிரி நம்ம டேரெக்டாகவே ஆட் பண்ணி வேக வச்சா நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். முளைக்கட்டின பச்சை பயிறு போட்ட பிறகு நல்லா நம்ம கொதித்து வந்துருச்சு. இன்னும் நல்லா கொதித்து பயிறு வெந்து நம்மளுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து முளைக்கட்டின பச்சை பயிறு கிரேவி ரெடியாகி வந்துருச்சு. இதோடு இப்போ நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். மல்லி இலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது முளைக்கட்டின பச்சை பயிறு கிரேவி ரெடி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முளைக்கட்டின பச்சை பயிறு கிரேவி ரெடி.
இட்லி கூட, தோசை கூட, சப்பாத்தி கூட நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முளைக்கட்டின பச்சை பயிறு கிரேவி உடம்புக்கு நல்லதும் கூட. இதை செஞ்சு பாருங்கள். நான் தோசையோட முளைக்கட்டின பச்சை பயிறு வச்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.